சக்கரவர்த்தி மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்புக்குரிய மாமா RMS மணி அவர்களுக்கு ஊர் பெரியதன் அவர்கள் கிராம பொதுமக்கள் சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஆல்ரவுண்ட் மாஸ்டர் மரியாதைக்குரிய VR Velmurugan அவர்களுக்கு ஊர் பெரியதனம் அவர்கள் கிராம பொதுமக்கள் சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து தாள இசைக்கலைஞர் தாள மாஸ்டர் மரியாதைக்குரிய ராம்ஜி அவர்களுக்கு ஊர் பெரியதனம் அவர்கள் கிராம பொதுமக்கள் சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த விழாவிற்கும் நம்முடைய நாடக நிகழ்ச்சிக்கும் சிறப்பாக ஒளி அண்ட் ஒளி அமைப்பினை ஏற்பாடு செய்து சிறப்பாக உதவி புரிந்து கொண்டிருக்கின்ற நிலவை மாநகரத்திலே பேரும் புகழும் மரியாதைக்குரிய சாந்தி உரிமைக்கிணத்தனுடைய அவர்களுக்கு ஊர் பெரியதனம் அவர்கள் கிராம பொதுமக்கள் சார்பாக
உண்மையிலேயே தம்பி வந்து உண்மை அருமையாக நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காங்க. செஞ்ச இந்த மைக் செட்டு நல்லா கேட்குற நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
சாந்தி ஒளிபெருக்கிணத்தார்கள் சிறப்பாக ஒளிபெருக்கி அமைத்திருக்கிறார்கள். சாந்தி ஒளிபெருக்கிணத்தார்கள் எங்களுடைய பகுதியிலே மிக அருமையாக இந்த இதுபோன்ற நல்லது விழாவிற்கு சிறப்பாக ஒளி அணு ஒளி அமைப்பையும் மின் அலங்காரங்களும் சிறப்பாக ஏற்பாடு செய்து மக்கள் மத்தியிலே நன்மதிப்பை பெற்றவர்கள். அத்தகைய நல்ல ஒரு ஒளிபெருக்கி நிலையத்தார்கள். அது இந்த இடத்துல ஒளிபெருக்கி அமைத்து நாடகத்துக்கு அமைப்பது மிகவும் சிரமம். அப்படி சிரமமான வேலையிலும் கூட சிறப்பாக ஒளி ஒளி அமைப்பினை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
ரொம்ப சிரமம். ஆமாம்.
அன்புக்குரிய ஒளிபெருக்கிற்கு நன்றி சொல்ல முடிகின்றோம். அதனைத் தொடர்ந்து இந்த நாடகம் சிறப்பாக அமைவதற்கு ஏற்பாடு செய்த மரியாதைக்குரிய அன்புக்குரிய அன்னார் பிச்சமணி அண்ணா அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய நாடக கலைஞர்களை
பஞ்சவர்ணம் இந்த நாடகத்தை ஏற்பாடு செஞ்சு பஞ்சவர்ணம் இந்த ஆடு பண்ணப்பட்ட
மரியாதைக்குரிய இந்த நாடகத்திற்கு ஏற்பாடு செய்து உதவிகரமாக இருந்த மரியாதைக்குரிய அக்கா பஞ்சவனம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
இந்த கோவிலில் காலையிலிருந்து இப்போ வரைக்கும் வந்து பூசாரியாக பணிபுரிந்த திரு ஆட்சிக்காலை அவர்களை மேடைக்கு
மரியாதைக்குரிய இந்த கோவிலுக்கு பூசாரியாக விளங்கி காலையிலிருந்து இன்று வரை முழு பொறுப்போடு உதவி புரிந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பூசாரி ஆட்சிக்காலை அவர்களை விழா மேடைக்கு வருகை தருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
ரொம்ப சந்தோஷம்.
ரைட். இந்த லோகேஸ்வரன் இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்து இதுக்கு அரும்பாடுபட்டு வசூல் செய்து நமக்கு வந்து இந்த நாடகத்தை ஏற்பாடு பண்ணி லோகேஸ்வரன்.
இந்த நாடகத்தை நடத்துவதற்கு மிகவும் உதவிகரமாக இருந்து நன்கொடையும் வசூல் செய்த உதவிகரமாக இருந்த யோகேஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி விழாக்குழு சார்பாக கௌரவிக்கப்படுகிறார்கள்.
சந்தோஷமாப்பா. சரி.
அதனைத் தொடர்ந்து எங்களுடைய கலைஞர்களில் ஒருவராக எங்களுடைய சங்கத்தினுடைய அங்கனராக இருந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய கலைஞர்களை மிகவும் எங்கு சென்றாலும் பாதுகாப்பாக பொறுப்போடு இருந்து உதவி புரிபவர்கள் எல்லாருமே வாகன ஓட்டுநராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் ஒரு சில நபர்கள் மட்டும் எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து கலைஞரோடு கலைஞராக இருந்து எங்களுக்கு மிகவும் ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய நல்ல உள்ளங்கள் வரிசையிலே அன்புக்குரிய அண்ணா அவர்கள் ராஜேந்திரன் அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து மரியாதைக்குரிய நாடக மீடியா என்று அன்போடு அழைக்கக்கூடிய இது போன்ற நல்லதொரு நாடக நிகழ்ச்சிகளை கலைஞர்களை வெளி உலகம் வரை வெளி மாநிலங்கள் வரை தெரிய வைக்கும் வகையிலே பாலு ஸ்டுடியோ அன்புக்குரிய சகோதரர் அவர்கள் மீடியா அவர்கள் இந்த யூடியூப் சேனல் அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். வர வர போட்டுங்க.
ஹலோ ஹலோ. பொன்னாடை அணிவித்து கௌரவித்த பொதுமக்களுக்கு நன்றியை வணக்கத்தையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த நாடகத்தை நடத்த நான் மட்டும் இல்லை, எல்லாருமே ரொம்ப சிரமப்பட்டு இந்த நாடகத்தை நம்ம வச்சுருக்கோம். எல்லாரும் அமைதியாக இருந்து விடியும் வரை இருந்து இந்த நாடகத்தை கண்டு களித்து செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நாடக நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த மரியாதைக்குரிய சப்பானன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். அவர்களை மேடைக்கு அழைக்கப்படுகிறார்கள்.
சொல்லியாச்சு.
மரியாதைக்குரிய அன்னார் சப்பானே அவர்கள் இந்த விழாவிற்கு மிகவும் உறுதுணையாக இருந்து நாடகத்திற்கும் பேராதரவு கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
வெள்ளோடு பகவதி அம்மன் முக்கியஸ்தர் முத்துப்பாண்டியன் மேடைக்கு. வெள்ளோடு பகவதி அம்மன் கோயில் முக்கியஸ்தர், ஊர் முக்கியஸ்தர் வந்து முத்துப்பாண்டியன் மேடைக்கு.
வெள்ளோடு பகவதி அவர்களுடைய முக்கியஸ்தர் மரியாதைக்குரிய அன்னார் முத்துப்பாண்டியன் அவர்கள் விழா மேடைக்கு வருகை தருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய வெள்ளோடு கிராம முக்கியஸ்தர் மரியாதைக்குரிய அன்னார் முத்துப்பாண்டியன் அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
அதனைத் தொடர்ந்து நாடகங்கள் ஆரம்பமாகிவிட்டது. நீங்கள் விடியும் வரை இந்த நல்லதொரு நாடக நிகழ்ச்சியை நீங்கள் பேராதரவு கொடுத்து கண்டுகளிக்க அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். இந்த நாடகம் நமது பகுதியிலே பல்வேறுபட்ட நாடகங்கள் நடத்தி கொண்டிருந்தாலும் இன்று சத்திய ஹரிச்சந்திரா என்று சொல்லக்கூடிய அருமையான ஒரு நல்லதொரு நாடக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நாடக நிகழ்ச்சியிலே நல்லதொரு கலைஞர்கள் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த நாடகத்திலே மதிப்பு.